எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் கட்டாயம் உப்பு இருக்கும். அந்த உப்பை வச்சு சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முட்டை அவிக்கும் போது ஓடு உடஞ்சி வராமல் இருக்கிறதுக்கு கல் உப்பு போட்டு நம்ம அவிச்சோன்னா ஓடு உடையாமல் அப்படியே அவிஞ்சிரும். சிங்கில் அடப்பு இருக்குன்னா கல் உப்பை போட்டு விட்டுட்டு நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றி விட்டு காலையிலைக்கு நம்ம கழுவும் போது அடப்பு எல்லாமே போயிடும். இறால் மீன் எடுத்தோன்னா கவிச்ச வாடை அடிக்கும். அந்த டைமில் நம்ம இறால் மீனைனா நல்லா கல் உப்பை போட்டு தேய்ச்சி கழுவும் போது அதில் எந்தவித கவிச்சையும் இல்லாமல் போயிடும். புது ட்ரெஸ்ஸு பார்த்து பார்த்து எடுப்போம். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம ஊற வச்சு அலசும் போது சாயம் போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸை தண்ணியில் முக்கி வைக்கும் போது கொஞ்சமாக கல் உப்பையும் கலந்து நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் அலசுனோன்னா சாயம் போகாது, நல்லா பளிச்சுன்னு ட்ரெஸ்ஸு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அயன் பாக்ஸில் இப்படி கரை பிடிச்சிருக்கு. அந்த டைமில் கொஞ்சமாக தூள் உப்போ இல்லை கல் உப்போ நம்ம எடுத்து ஒரு கிளாத்தில் போட்டுட்டு அயன் பாக்ஸை வச்சு ஆன் பண்ணி விட்டுக்கிட்டே அந்த சூடுலேயே தேய்க்கும் போது அயன் பாக்ஸில் இருக்கிற கரை கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிரும். மிக்சியை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பிளேடு வந்து சீக்கிரத்திலே மங்கி போகிற மாதிரி இருக்கும். அப்படி அந்த பிளேடு ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு கல் உப்பு போட்டு நல்லா ஒரு மாதத்தில் ஒரு நாள் திரித்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு மிக்சியோட பிளேடு வந்து மங்காமல் ஷார்ப்பாக நமக்கு இருக்கும். வெயில் டைமில் வத்தல் வடகம் இதெல்லாம் நம்ம போட்டு வைப்போம். அப்போ கட்டாயம் இந்த வடகத்துலலாம் கொஞ்சமாக நம்ம உப்பை ஆட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தயிர் எல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா வெயிலில் காய வைப்போம். உப்பு போட்டு வடகம் இதெல்லாம் விரவி வைக்கும் போது சீக்கிரத்தில் வண்டு வராமல் ரொம்ப நாள் ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். காய்கறிலாம் நம்ம வாங்கிட்டு வந்தால் நல்லா உப்பு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு பிறகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது ரொம்பவே கழுத்தி அதில் இருக்கிற கிருமி எல்லாமே போயிடும். இட்லிக்கு மாவாட்டி வைக்கும், தோசைக்கு ஆட்டி வைக்கணும். இட்லி நல்லா சாஃப்டாக வரணும்னா மெயினாக பொங்கணும். அதுக்கு நம்ம கல் உப்பை போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கும்போது மாவு நல்லா பொங்கி இருக்கும். கிச்சனில் நம்ம வேலை செய்யும் போது கட்டாயம் நமக்கு சூடு பற்றும். அந்த டைமில் சூடு பட்ட இடத்துல உடனே கொஞ்சமாக உப்பு எடுத்து நம்ம கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணி கொடுத்தோன்னா இந்த மாதிரி நீர் கொப்பளங்கள் வராமல் அப்படியே அமைஞ்சிரும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.